மேட்சோட கடைசி பால், ஜெயிக்கிறதுக்கு தேவை ஒரு ரன்.
Run run.
நாம ஜெயிச்சிட்டோம், நாம ஜெயிச்சிட்டோம்.
பத்தியா, நல்ல பிளேயர்ஸோட சேர்க்க உருவாக்கும் வின்னிங் டீம்.
அப்ப விவசாயிகளின் வெற்றி
சமச்சீரான ஊட்டச்சத்து மூலமா, பிபிஎல் இன் என்பிகேஸ் மற்றும் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் இன் வின்னிங் டீம் மூலமா.
ம். அப்புறம்
Jai Kisan Navratna twenty twenty zero thirteen நம்ம கேப்டன்.
நைட்ரஜன் சல்பரின் கலவை பாஸ்பரஸின் சக்தி வேர்களை உறுதியாக்குகிறது, அதிக மகசூலை தருகிறது.
ம், அப்படியா?
Jai Kisan Navratna T S P forty six percent P star opener.
Forty six percent phosphorus இருப்பதனால் உறுதியான வேர்கள் மற்றும் நிறைந்த தானியங்களை தருகிறது.
Jai Kisan Navratna nineteen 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 complete allrounder.
Nitrogen, phosphorus மற்றும் பொட்டாசியம் சம விகிதத்தில் உள்ள சக்தி வாய்ந்த உரம். இதன் சிறந்த சமநிலை அதிக விளைச்சல் மற்றும் செழிப்பான வயல்.
ம், பிரமாதம்.
மற்றும் பிபிஎல் இன் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மண்ணின் பாதுகாவலன், ஆர்கானிக் கார்பன் அளவை அதிகரிக்கிறது. புரிஞ்சுதா?
ம், <laughs> புரிஞ்சுது.
பிபிஎல் இன் பேலன்ஸ் டீம் மண்ணுக்கு உயிரை கொடுத்து விளைச்சலை அதிகரிக்கின்றது,
விவசாயிகளை வெற்றி பெற செய்கிறது.
விவசாயிகளை வெற்றி பெற செய்கிறது.
உங்கள் புன்னகை Jai Kisan.
Jai Kisan.